அவனே தானே என்ன சொன்னான் கேளுங்க போன தேர்தல் யார் போட்டு போட்டான்னு கேளுங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் எனக்கு போடுவாங்க இவன் அங்கே தான் போட்டேன்னு தான் சொன்னான் அப்புறம் அவனை அதுதானே அவனை வச்சுட்டு தான் சொல்கிறேன் ஆனால் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு அவன் செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும் அவன் இரையச்சம் கொண்டவன் உண்மையிலேயே நபிகள் வழியில் நடக்கிறது நடக்கிறான் அதனால் அதை செய்யவே மாட்டான் அது ீரில் மலர தமிழர்கள் கண்ணீரில் மலர வாய்ப்பு கிடையாது அது கூட இலை கூட துளிர்ப்புன்னு சொன்னால் துளிக் கொண்டு மாம்பழம் அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதீங்க பாடகர்கள் கொடுக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு அதுல உரிமை இருக்கு எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்குறாரு அதுதான் அவர் செகிதானது இதுல இருந்து தெரிதா நீட்டையே நாங்க வேணாம்னு வெறுக்கிறோன்ட்டு நீட்டை ஆதரித்த பெருமக்கள்கிட்ட தான் நீங்க இதை கேட்க கேட்கணும் நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்குது போலி மருத்துவர்களை தான் உருவாக்குது தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மார்க் ப்ராக்டிஸ் பண்ணி பிடிப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஹெட்ஃபோன் வச்சு எழுதுறதுலாம் உங்களுக்கு தெரியும் வட இந்தியாவில் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காங்க ஐம்பது பேருக்கு மேலே கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்போ நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா தரமான மருத்துவரை உருவாக்குறியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என் உடன் பிறந்தார்களே இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்ன ஏனி அவன்கிட்ட கொடுக்குற ஒரு தேர்வை கூட அவன் மாணவனுக்கு நடத்த முடியாது அவனால் வட இந்தியாவில எந்த பெண்ணுக்கு தோட கழட்டி மூக்கத்தியவை கழட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆனால் என் மாநிலத்தில் மட்டும்தான் தோடு மூக்கத்தியவில் விட்டுக் கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறேன் நீங்கள் இவிஎம் எழுந்துறதுக்குலாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லுறீங்க ரெண்டையும் நீங்கள் தான் சொல்லுங்கள் துப்பட்டாவுக்கெல்லாம் ட்ரீங்க உள்ளாடைக்கெல்லாம் ட்ரீய தலைமுடியை விரித்து போடுறீங்க எங்கள் பிள்ளைய தேர்வு அப்படி எழுதும் அது தேவையில்லை இல்லை அப்படியே நான் தேர்ச்சி பெற்று வந்தால் எனக்கு பாடம் நடத்தப் போகிற பேராசிரியர் யாருன்னால் அவர் நீட் எழுதி வந்தவரை இல்லை பழைய பேராசிரியர் பாடத்திட்டத்தில் மாற்றுதல் இருக்கா இல்லை அதே பழைய சிலபஸ் தான் அப்போ அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம் அப்புறம் எப்படி தரமான மருத்துவம் கிடைக்க வரும் தரமான மருத்துவரை நீ எப்படி உருவாக்குவ நீட்டு தனியார் மூலம் நடத்துறாங்க அதை யாராவது கேட்க முடியாது அது அமெரிக்க நிறுவனம் ஏன் நடத்துது நடத்துது பரீட்சை நடத்துறதும் அமெரிக்க நிறுவனம் கோச்சிங் சென்டரும் தனியார் நிறுவனம் அது கேட்கணும் நீ பயன்படுத்துகிற இவிஎம் எந்திரத்தை தயாரிக்கிறவனும் தயாரிக்கிறவன ஜப்பானில் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் இருக்குங்கிற

அந்த ஒரு அதை நறுக்க முடியல ஏன்னா முன்னாடி வந்து அண்ணா கூட எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறதும் அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் அண்ணா கூட இருக்கிறதையும் வார்த்தையாக சொல்லி ஒப்பிட்டு வந்துட்டதுனால தொட முடியல அவங்களுக்கு புரிது நினைக்கிறேன் இல்லைன்னா தூக்கிடுவாங்க ஒன்று எடுத்துட்டாங்க சீருடையோடு இருந்த ஒன்றை எடுத்துட்டாங்க இதை எடுக்க முடியும் எடுக்க முடியல ஏன்னா அவர் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு எங்கள் அண்ணன் சீருடை இல்லாமல் அப்படி நிற்பார் அதனால் எடுக்க முடியல எடுக்க முடியல அது அதுக்கப்புறம் தானே எல்லா பிரச்சனைகளும் அப்போ அது முத முதல்ல அவரை போது எடுத்தப்படாது எம்ஜிஆர் அவர்களை போது அது அது தூக்க முடியல அதுக்கு திரையில் என்ன வரவேற்பு இருக்குதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க அந்த ஒரு அது அந்த பதிவு வரும்போது எவ்வளவு ஆரவாரம் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு

கேளுங்க போன தேர்தல் யாரு ஓட்டு போட்டான்னு கேளுங்க எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் எனக்கு போடுவாங்க இவன் அங்கே தான் போட்டேன்னு தான் சொன்னான் அப்புறம் அவன் அதுதான் அவனை வச்சுட்டு தான் சொல்றேன் ஆனால் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு அவன் செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும் அவன் இறையச்சம் கொண்டவன் உண்மையிலேயே நபிகள் வழியில் நடக்கிறவன் அதனால அதை செய்யவே மாட்டான் மற்றவங்க செய்கிறதுக்கு நாம் எப்படி பொறுப்பு இருக்க முடியும் அதை திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ என் தம்பி படம் தயாரிச்சிருக்கா இது இந்த காசு எப்படா சம்பாரிச்சான்னு கேட்டுக்கிட்டு நாங்கள் படம் நடிக்கவே தயாரி கேக்கவும் முடியாது ஒரு தயாரிப்பாளர் வாய்ப்பு கொடுக்குறார் வேலை செய்கிறோம் அவ்வளோவா வந்து வெயில் வராதுன்றீங்க ஒருவேளை மழை வந்து ஏதாவது மலர் அது பன்னீரில் மலர வாய்ப்பு இருக்கு தமிழர்கள் கண்ணீரில் மலர வாய்ப்பு கிடையாது அது கூட இலை கூட துளிர்க்கும் சொன்னாலும் சொல்லுவீங்க போல் மாம்பழம் வரிகள் கல்வியா செல்வமா வீரமாங்கிற கதை மறுபடியும் சரஸ்வதி சௌதம் தான் எடுக்கணும் நாங்க அப்படி கிடையாது இசைத்தமிழ் நீ செய்த அறிஞ்சாதன் இப்ப இருக்குத மாத பாடலா இசையன்னா ரெண்டுமே முக்கியம்தான் தான் வெறுமனே மெல்லி இசை வரிகள் இல்லாத நம்ம ரசிச்சிருக்கோம் நத்திங் பட்லாம் இசை இல்லாத சந்த வரிகளை கவிதையா படிக்கும் போதும் நம்ம ரசிக்கிறோம் அப்ப ரெண்டுமே ஒன்னே ஒன்னு ஏன் பிரிக்கணும் மொழி உடல்னா இசை வந்து உயிர்னு வச்சுக்கிறோங்க அப்படி வச்சுக்கிருங்க ஒரு மூச்சுன்னு வச்சுக்கிருங்க அதை போட்டு ஏதோ பிரிச்சுக்கிட்டு இருக்கணும் ரெண்டு அப்பங்கிறர்கள் ரெண்டு தகப்பைங்களுக்குள்ளே இருக்கிற மோதல்குள்ளே பிள்ளைகளை கொண்டு இழுத்து விடக்கூடாது அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை அது அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை எங்கள் அப்பா இளையராஜா கேட்குறதுல இருக்கிற நியாயத்து புரியணும் முதல்ல ஒன்று ஒரு படைப்பாளிங்கிறவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு படைப்புக்கான அங்கீகாரம் வேணும் இப்போ என் தம்பி வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டாருன்னா இந்த படத்தில் இசையமைச்சது பாட்டு எல்லாத்துக்குமே பொறுப்பு அவர்கிட்ட ஊதியம் வாங்கிட்டாங்க அதனால் அவருக்கு தான் ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படத்தை வந்து த தொலைக்காட்சி கொடுக்குறோன்னு வைங்களேன் ஒரு முறை தான் எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க ஆனால் குறைஞ்சது இப்போ கு குறிப்பாக என் தம்பி படத்தை எடுத்துக்கிறீங்களே எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஆனால் எத்தனை முறை ஒளிபரப்பப்பட்டிருக்குன்னு நினைப்பீங்க அப்போ ஒரு முறை ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு படத்தை வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க வச்சுக்கிறீங்க அதை அந்த உரிமத்தை அப்போ அந்த ஒவ்வொரு முறையும் முன்னாடியெல்லாம் வானொலியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு தடவை ஒளிபரப்புன்னா அதுக்கான ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க அப்போ ஒரு படைப்பாளிக்கு அந்த எழுத்தாளருக்கு அந்த இசையமைப்பாளருக்கு இந்த தயாரிப்பாளருக்கு ஒன்றும் ஒரு விழுக்காட்டு அடிப்பில் வச்சுக்கலாம் அறுபது தயாரிப்பாளருக்கு நீதி மற்றவங்களுக்கு அந்த வாங்கி வெளியிடற நிறுவனத்துக்கு ஒரு அறுபது நீதியில் நாற்பதில் தயாரிப்பாளர் படைப்பாளிகள் அவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்குறதுங்கிறது ஒரு நியாயமான உரிமை அதை தான் அவர் கேட்குறாரு அதை நம்ம புரிந்து கொள்கிற விதத்தில் எல்லாரும் தவறு பண்ணிவிட்டு அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதிங்க பாடகர்கள் கொடுக்காதிங்கன்னு சொல்ல எனக்கு அதில் உரிமை இருக்குது எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்குறாரு அது அவர் சரிதான் அது மாற்றம் வருமா மாற்றம் வராது தம்பி வர வைக்கணும் தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யடான்னு நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாடினது மாற்றம் வந்து தானா வராது மாற்றணும் காந்தி சொல்றாருல உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி நீ நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குன்னு நான் என்னிலிருந்து இருந்து தொடங்குறேன் நீங்க உங்களிலிருந்து தொடங்குங்க மண்ணிலிருந்து இருந்து தானா தொடங்க ஒரு சில மக்கள் வந்து ஹீரோக்களால மாற்றம் கேட்கும் போது அவர் இந்த நான் பண்ணுவாருன்னு அப்பதான் வந்து அரசியல்வாதிங்க இது பண்ண மாட்டாங்களா ஹீரோவை வந்து இயங்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது அது மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு அளவு கிடந்த திரைக்கவர்ச்சி நமக்கு திணிக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அளவு கடந்த திரைக்க விற்சி நம்மக்கிட்ட இருக்குது இப்போ அருகில் இருக்குது கேரளா அங்கேயே அரசியல் இருக்குது மேற்கு வங்கத்தில் இருக்குது எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்குது இங்கே கூடுதலாக இருக்குது இப்போ அந்த ஹீரோ மேலே மக்கள் நக்கி வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படியே காப்பாற்றிட்டார்னா ரியல் ஹீரோ ரியல் ஹீரோவாக இருந்தவர் ரியல் ஹீரோவாக இருக்கிறாரு ஆனால் எங்களுக்கெல்லாம் ரியல் ஹீரோன்னு இருக்கிறாருன்னா எங்கள் ஐயா நல்ல கண்ணவர்கள் அவர்கள் இந்த இடத்துல இந்த ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது ஹீரோக்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க நம்மளும் கூட அதில் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக தான் இருந்தோம் ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மலத்தை மலையையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளையும் காக்கை குருவிகளை பற்றி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான் அப்போ அவர் ஹீரோவா அவர் ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார் முப்பது லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறலையே தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்டார் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஸோ களத்தில் இன்னும் போகிற காலகட்டத்தில் அவர் சொல்கிற மாற்றம் வருமா ஹீரோக்கள் சொல்கிற மாற்றம் வருமானதை பொறுத்தம்து தானே பார்க்க முடியும் யார் கடைசி வரைக்கும் மக்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கன்றதை வச்சு தானே முடிவெடுக்க முடியும் என் தம்பி சொல்கிறதில் இருக்கிறத நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும் தனி மனிதனில் இல்லை மாற்று முன் வைக்கிற தத்துவத்தில் தான் மாற்று நீங்கள் எப்போவும் தனி மனிதனை தலைமை இருக்கக்கூடாது நான் இருப்பேன் போயிடுவேன் ஆனால் நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்கள் தலைமை இருக்கணும் ஏன்னா அது அப்படியே இருக்கும் அது அப்படியே தான் இருக்கும் அப்போ அந்த அதை தான் நீங்கள் பார்க்கணும் அவர் என்ன கோட்பாட்டை சொல்கிறாரு பேசுகிறது அமீரு ஆதம்பாவா ஏன் பார்க்குறீங்க நாங்கள் என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம்னு பாருங்கள் அது அந்த அதை பாருங்கள் அந்த கருத்து ஆக சிறந்ததாக இருக்குன்னா ஏற்கிறதா எதிர்க்கிறதாங்கிறது அப்புறம் விவாதிங்க அதுதான் சரியாக இருக்கும் நடிகர் அது ஒரு அரசியலான வாழ்த்துக்கள் உடல்படியாக இல்லை இல்லை தம்பி அவர் ஆமாம் அது இல்லை இல்லை அது ஒரு ஒரு வார்த்தையில் இருக்கிற மாற்றம் நாளைக்கு வந்து வாழ்க்கையில் வரும் அது வரலாறாக மாறும் தம்பி லாரன்ஸு போது அவர்கிட்ட ஒரு ஈடுபாடு இருக்குது சமூக அக்கறை இருக்குது அதுக்கு நான் எப்போவுமே அவருக்கு வாழ்த்துவேன் மாற்றத்தை தம்பி நிகழ்த்துவதுக்கு நாங்கள்லாம் அவருக்கு உறுதுணையாக இருப்போம் அவர் நிறைய செய்கிறார் நீங்கள் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய செய்கிறாரு அப்போ அதை வந்து செய்யும்போது மாற்றம்ங்கிறது இங்கே வெறும் சொல்லலை செயல்னு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிற காரணம் அதுதான் அந்த தம்பி தொடங்கின மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ளே அந்த சிந்தனை வரணும் அவருக்குள்ளே வரணும் அவருக்குள்ளே வரணும் அப்படி வரும்போது நிறைய கேள்விகள் பிறக்கணும் கேள்விகள் பிறக்கும்போதே பதில் தேடல் வரும் தேடல் வரும்போது தான் ஒரு தெளிவு வரும் அதில் கேட்குறதுக்கே அஞ்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தோம்னா கஷ்டமாயிரும் அப்புறம் இதுல இருந்து நீட்டையா நாங்கள் வேணாம்னு வெறுக்கிறோம் நீட்டை ஆதரிச்ச பெருமக்கள்கிட்ட தான் நீங்க இந்த கேள்வியை கேட்கணும் நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்குறேன் போலி மருத்துவர்களை தான் உருவாக்குது தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மால் ப்ராக்டிஸ் பண்ணி பிடிபட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஹெட்ஃபோன் வச்சு எழுதுறதுனா உங்களுக்கு தெரியும் வட இந்தியாவில் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காங்க ஐம்பது பேருக்கு மேலே கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்போ நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா தரமான மருத்துவரை உருவாக்குறியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என் உடன் பிறந்தார்களே இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்ன புரோமெட்ங்கிற அமெரிக்க நிறுவ நிறுவனத்துக்கு தேவை என்ன இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்க ஏனியும் அவன்கிட்ட கொடுக்குற ஒரு தேர்வை கூட அவன் மாணவனுக்கு நடத்த முடியாது அவனால் வட இந்தியாவிலலாம் எந்த பெண்ணுக்கு தோடை கலட்டி மூக்கத்தை கழட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆனால் என் மாநிலத்தில் மட்டும்தான் தோடு மூக்கத்தூளை விட்டுக்கொண்டு வர முடியும்னு சொல்கிறேன் நீங்கள் இவிஎம் எந்திரத்துக்குள்ளே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க ரெண்டையும் நீங்கள் தான் சொல்கிறீங்க துப்பட்டாவை கலட்டுறீங்க உள்ளாடைய கிளட்டுறீங்க தலைமுடியை விரித்து போடுறீங்க எங்கள் பிள்ளைய தேர்வு எப்படி எழுதும் என்ன மனநிலையில் நீங்கள் உள்ளே அனுப்புறீங்க எங்களை என்னுடைய பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் எழுத போச்சு நான் அதை எந்த செய்திகள் சொல்லலை நீட் எழுத போனப்போ அவள் போட்டிருந்த புர்காவை கரெக்டாக சொல்லிவிட்டு உள்ளே வர சொன்னாங்க உன் நீட்டே வேணான்னு சொல்லிவிட்டு அது வீட்டுக்கு வந்துடுச்சு ஏன்னா நீங்கள் ஆடு தோடு கழுத்தில் இருக்கிற செயின்னு இதெல்லாம் வைக்க முடியும்னு சொல்கிறது வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கிறதா அது ஒரு அச்சம் மூட்டி உள்ள கூட்டி போகிறது இப்போ இப்படி ஒரு கேள்வியை எழுப்பமே நீங்கள் நான் நீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தேர்ச்சி வென்று வந்துடுறோம் மாணவர்கள் இப்போ இதில் நீங்கள் எப்படி தர வைக்கிறீங்க ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொம்பது மதிப்பெண் என் தம்பி வாங்கியிருக்கிறாரு நான் எண்ணூறு வாங்கி எல்லையில் தான் தேர்ச்சி விட்டுருக்கேன் பார்டரில் பாஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் நீட்டில் தேர்ச்சி விட்டுறேன் இவர் நீட்டில் தோற்றுவார் அப்போ இவர் தகுதியற்ற மாணவருன்றீங்க மருத்துவம் பிடிக்கு இப்போ நீங்கள் இந்த ப்ளஸ் டூ மதிப்பெண் எதுக்கு அப்போ தூக்கிடுங்க நேரடியாக நீட்டுக்கான கோச்சிங் வச்சுட்டு நீங்கள் அப்படியே கொண்டு போயிருங்க எதுக்கு ப்ளஸ் டூ மதிப்பெண் எதுக்கு அது தேவையில்லை அப்படியே நான் தேர்ச்சி பெற்று வந்தால் எனக்கு பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யாருனால் அவர் நீட் எழுதி வந்தவரை இல்லை பழைய பேராசிரியர் பாடத்திட்டத்தில் தான் மாற்றுதல் இருக்கா இல்லை அதே பழைய சிலபஸ் தான் அப்போ அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம் அப்புறம் எப்படி தரமான மருத்துவம் கிடைக்க வரும் தரமான மருத்துவரை நீ எப்படி உருவாக்குவ வீட்டையே தனியார் மூலம் நடத்துகிறாங்க அவள் அதை யாராவது கேட்குறீங்களா அது அமெரிக்க நிறுவனம் ஏன் நடத்துது ஏன் நடத்துது பரீட்சை நடத்துகிறதும் அமெரிக்க நிறுவனம் கோச்சிங் சென்டரும் தனியார் நிறுவனம் அது கேட்கணும்ல நீ நீ இப்போ பயன்படுத்துகிற இவிஎம் எந்திரத்தை தயாரிக்கிறவன ஜப்பானில் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸுக்குங்கிற தனியார் நிறுவனம் யார் அது சொல்லுங்க நீங்கள் எது ஒன்று நீங்கள் செய்கிறீங்க தேர்தலை நீங்கள் நடத்துவீங்க அந்த எந்திரத்தை அவன் தயாரித்து உங்களுக்கு கொடுப்பான் நீங்களே பார்க்குறீங்க ஒரு வலையொலியில் வருது வெட்டியை திறந்து ஓட்ட பூரா எடுத்து எடுத்து பைக்கில் ஓட்டு போயிட்டு இருக்காங்க போற அவனோட செய்வோம் அதை விற்கிற விமானத்தை வாங்கி சிறையில் சவுக்கு தாக்கப்பட்டார் என்கிறார்கள் அது பற்றி என்ன கஞ்சா வழக்கு வேறு போட்டிருக்கு அதெல்லாம் கொடுத்துரு தம்பி வந்து அப்படி பேசியிருக்க கூடாது அவரு கொஞ்சம் பேசுவேன் கருத்துக்கெல்லாம் எடுத்து வைப்பார் அவரு ஆனாலும் மதிப்பிற்குரிய ஐயா ஆரோன் அவர்களையும் அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசியிருக்க அதை தவிர்த்துருக்கலாம் தம்பி அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா இத்தனை நாள் கஞ்சா இருந்ததா திடீர்னு வந்துருச்சு அவர்கிட்ட வச்சது யார் அளவு அதிகமாக சார் கிராம் கிலோ முப்பது கிலோ வரைக்கும் கூட வர வியாபாரம் சரியா இருக்கு இப்போ சவுக்கு சங்கருங்கிறத கஞ்சா சங்கர் ஆகுறதுக்கு வேலை நடத்துவாங்க அவங்க அதெல்லாம் இல்லை சிறைக்கில் வச்சு அடிக்கிறது தாக்குறதுல அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்சையில் அதெல்லாம் ஆமாம் ராகுல் காந்தி ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குறது வெளியில் போய் பேசாமல் இருக்கணும் பேசக்கூடாது அப்படின்னா அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது இல்லை ிய பிரவே பிரதமர் தமிழக முதல்வரும் சந்திக்காம இருக்கிறாங்க செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு வேற என்ன கேள்வி கேக்கிறீங்க நாங்க பதில் சொல்றோம்ல நீங்க எழுப்புற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா அப்புறம் எப்படி சந்திப்பாங்க பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை கூட சொல்லி ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது பிரதமர் எப்படி பிரசம் மீட் எப்படி மீட் பண்ணுவார் சொல்லுங்கள் பணம் செல்லாதுன்னு நீங்கள் அதுக்கு நீங்கள் சொன்ன எதாவது ஏதாவது நடந்துருக்கா பயங்கரவாதம் ஒழிஞ்சிருச்சு நீங்கள் அதுக்கு என்ஐஏ ரைடு விடுறீங்க கருப்பு பணம் ஒழிஞ்சிருவீங்க அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரைடு இடி ரைடுலாம் ஏன் வருது ஏன் வருது எல்லாமே ஃபால்ஸ் கோப்பு எல்லாமே போய் பிளாக் மணி நீங்கள் நீங்களே ஆறாயிரத்தி இரநூத்தம்பது கோடி நீங்கள் எல்லா எங்கெங்கே ஈடி ரைடு விட்டீங்களோ அந்த நிறுவனத்திட்டலாம் காசு வாங்கியிருக்கீங்க அப்புறம் ராகுல் காந்தி பிரதமர் மோடி குற்றச்சாட்டு வைக்கிறார் அதே மாதிரி பிரச்சாரத்துல பிரதமர் மோடியுடைய பேச்சு நீங்க எப்படி பாக்குறீங்க நான் கேட்கறதே இல்லை எனக்கு புரியதும் இல்லை ஒரு தடவை புரிஞ்சது வரப்புயாரா நீர் உயாரா அப்படின்னா அதோட முடிச்சுட்டேன் நான் எனக்கு என்ன புரியும் அவர் பேசுறதுல எப்படி பார்க்குறீங்க நன்றி